சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க திருவாதிர நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம் திருவாதிர நட்சத்திரம்னாலே நீங்கள் மிதன ராசியில் பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம் இங்கே திருவாதிரா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்குறோம் இந்த வருஷத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கான்னு பார்த்தா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது குரு பகவான் மிதன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க அடுத்தபடி இந்த வருஷம் வேறு ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கா திருக்கணித பிரகாரம்னா டிசம்பர் கடைசியில் ராகு கேது பயிற்சி இருக்குது ஆக இந்த வருஷம் முழுவதுமே குரு சனி ராகு கேது இவங்க எங்கே இருக்காங்க இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இவங்களுடைய பார்வை என்ன இதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் நமக்கு பலன் நடக்க இருக்குது அது இல்லாமல் திருவாதிரா அப்படின்னா நீங்கள் ராகு பகவானுடைய அனுகூலத்தில் அனுகரகத்தில் பிறந்தவங்க இதை எப்பையும் நீங்கள் மறந்துடாதீங்க அந்த ராகு பகவான் கோச்சாரத்தில் எங்கே செஞ்சிருக்காருங்கிறதையும் நம்ம ரொம்ப முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்க போகிறோம் இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை மறந்துடறாவிங்க ஒரு கிரகம் நமக்கு லைஃப்பில் நல்லது செய்யுதுன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு தீமையும் செய்ய தயங்குவது இல்லை இதை மறந்துடாதீங்க அதே மாதிரி ஒரு கிரகம் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தால் இன்னொரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யும் ஸோ எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சாதக பாதகமான பலன்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த அடிப்படையில் இந்த வருஷம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பக்கம் பார்த்தா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பெரிய லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும் அதே குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பிறந்ததுக்கப்புறம் உங்கள் கையில் பெரிய லெவலில் மணி ரொட்டேஷன் இருக்கும் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் சம்பாதிச்ச பணங்கள் எதுவும் கையில் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறமே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் குறிப்பாக மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும் நீங்கள் கையில் கேஷ் அண்ட் ஹேண்ட் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அது மட்டும் இல்லை இந்த ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் பேச்சை பெருசாக தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் அவங்களுக்கு சம்பாத்தியங்கள் உண்டு அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குடும்பத்தில் நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்க குறிப்பாக யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களோ அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் திருவாதிரா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லை இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணம் அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்ற முன்னேற்றம் இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை எப்பயே பண்ணுங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை முன்னேற்றமும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஏன்னா உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக வரும் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அதுவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்வதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது இந்த வருஷத்தில் ஜூனுக்குள்ளே யாருக்கெல்லாம் குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்குது சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது பல சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இருக்கும் இந்த ஜூனுக்குள்ளே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் ஜூன் வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு அது மட்டும் இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளால் நன்மை உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருந்துக்கிட்டே இருக்குது அதனால் எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள் அதோடு மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நீங்கள் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் என்பது பெரிய லெவலில் இருக்குது யாரெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை நல்ல விலைக்கு ஆகலை எப்போ விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இது இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு இருக்குது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன அது ரொம்ப முக்கியம் குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பெருசாக யாரையும் நம்பி காரியத்தில் இருக்காதிங்க நீங்களே ஒவ்வொரு விஷயத்துக்கும் முயற்சி பண்ணுங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் யாரை பெருசாக இருக்கீங்க அவங்க பெருசாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அதனால் யாரையும் பேஸ் பண்ணி நீங்கள் இருக்காதிங்க நீங்கள் தனித்துவமாக முயற்சி பண்ணுங்கள் அதுதான் இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லை ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் கரியரில் ஜாப்பில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அத்தனையும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அதுலேயும் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க எனி அதர் அஃப்ளிக்டட் கண்டிஷனில் இருக்கீங்க எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள் ஸோ மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்களுக்கு உடைய கரியரில் ஜாபில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஜூன் மாதத்துக்கு தான் பெரிய வேணா இருக்குது ஸோ அது வரைக்கும் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்பு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது கம்பெனியை விட்டு வெளியில் வர்றதுக்கு அல்லது வேலையில் லாங் லீவ் போடுறதுக்கு வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அத்தனைக்கும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது அதனால் உங்களுடைய ஜாப்பில் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருங்க உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுடைய சம்பாடிகள் எல்லோருடையும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய கரியரில் இருங்க இல்லைன்னா ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்கள் லைஃப்பில் இருக்குது ஸோ எது அது மட்டுமல்ல எத்தனை விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் இதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது ஸோ அது மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்தால் இந்த வருஷம் அதை அவாய்ட் பண்ணுங்கள் அது ரொம்ப முக்கியம் குறிப்பாக இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் வந்து பொதுவாக எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ அல்லது ரிட்டர்ன் எக்ஸாம் எழுதுறீங்களோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ லைஃப்பில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு கேஸு வழக்கு வெரிட்டிகேஷன் இருந்தால் எதிரிகளை ஜெயிப்பதற்கு வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு ஜூனுக்குள்ளே திருமணம் நடக்கும் அது மட்டும் இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் ஹை லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஜூனுக்கு அப்புறம் பிஸ்னஸ் இருக்குது பட் வருமானங்கள் சுமார் யாரெல்லாம் வரைக்கும் திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது உங்களுடைய லவ் அஃபேர் இருந்ததுன்னா லவ் சக்ஸஸ் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள் லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த வருஷத்தில் பெரிய லெவலில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பாசபாலிட்டிஸ் நிறையா இருக்குது அதில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க கம்பெனி ஸ்விட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள் நல்லது உங்களுக்கு லைஃப்பில் நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை இந்த வருஷத்தில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் மறுபடியும் லாபப்படுத்தின ரொம்ப ரொம்ப கவனம் உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது இஎம்ஐ இருக்குது கடன் இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க நல்ல ஒரு நட்பு வட்டாரம் ஸோ உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் நிறைய இருக்குது உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க அவர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வருஷத்தில் இருக்குது பட் இந்த வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ சம்பாரித்தாலும் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள் இது ரொம்ப நல்லது இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக உண்டு ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய நம்பரில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல ஒரு சேல்ஸு மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கு ஸோ இந்த வருஷத்தில் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா நல்லது ஒரு ஏற்றம் உங்களுக்கு வருமானங்கள் உண்டு நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க யூக வணிகங்கள் அத்தனையுமே இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்ல ட்ரேடிங் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் எதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு உங்களுக்கு ஏனையும் இருந்துகிட்டே இருக்குது இந்த வருஷத்தில் அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த வருஷம் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும் ஜூன் வரைக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு வருமானம் இல்லை வருமானங்கள் உண்டு ஸோ இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் நீங்கள் துர்க்கை இருக்கோ துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள் எங்கெல்லாம் காளி இருக்கோ காளியை தரிசனம் பண்ணுங்கள் குறிப்பாக பைரவருடைய வழிபாடு இந்த வருஷம் பண்ணுங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி